உடல் சூடு குறைய உடல் இயக்கத்திற்கு உடல் சூடு அவசியம். அதே உடல் சூடு அளவுக்கு மிஞ்சும் பட்சத்தில் அவர்களுக்கு முடி கொட்ட ஆரம்பிக்கும். அதே மாதிரி வயிற்று வலி வரும், சிறுநீர் கடுப்பு ஏற்படும், ஆண் பெண் மலட்டுத்தன்மை கூட ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. பொதுவாக பேசிக் மெட்டபாலிக் ரேட் படி பார்க்கும்போது அந்த மாதிரி வளர்சிதை மாற்றத்தின் போது சூடானது அதிகமாகலாம். பொதுவாக தூங்கும்போது, வேலை செய்யும்போது, மாத விளக்கின் போது, கர்ப்பமாக இருக்கும் பொழுது ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொருத்தர் உடம்புக்கு உடம்பு உடல் சூடானது மாறும். எப்படி பெட்ரோலோட வந்து சக்தி கலந்து ஒரு இயந்திரம் ஓடுறதோ அல்லது கார் ஓடுகிறதோ அது மாதிரி நம்ம உடம்புல கொழுப்பு கரைக்கப்படும் பொழுது, எரிக்கப்படும் பொழுது, திசுக்களுக்கு சக்தி அளிக்கும் பொழுது அங்கே வந்து உடல் சூடானது ஏற்படும். பொதுவாக வந்து உடல் சூடு கரெக்டாக இருக்கணும். அது மீறும் பொழுது பல பிரச்சனை வருது. அதுக்கு என்ன காரணம்னா, அதிகமான காரமான உணவு எடுக்கிறவங்களுக்கு அதிக உடல் சூடு இருக்கும். ஒரே இடத்துல ரொம்ப நேரம் உட்கார்றவங்களுக்கு உடல் சூடு இருக்கும். அதே மாதிரி காலநிலை ஒரு காரணம், கோடை காலம். அதே மாதிரி அடிக்கடி பிரயாணம் பண்ணுறவங்க, ராத்திரியும் பகலுமாக பிரயாணம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் அந்த உடம்பு ஹீட் இருக்கும். அதே மாதிரி மாத்திரை மருந்து எப்போ பார்த்தாலும் டிஃபன் சாப்பிட்ட மாதிரி சாப்பிடுவாங்க, அவங்களுக்கும் இந்த உடல் சூடு இருக்கும். பொதுவாக வந்து அதிக நீர் குடிக்கிறது நல்லது. நீராகார தண்ணி குடிக்கிறதும் ரொம்ப நல்லது. பொதுவாக இந்த உடல் சூடுனால பொதுவாக ஆசனவாய் கடுப்பு இருக்கும். ஒரு சில பேருக்கு சின்ன வயசுலேயே இளநரை வந்துடும், கண் பாதிப்பு கூட ஏற்படும், நெஞ்சு எரிச்சல், மூலம் சார்ந்த பிரச்சனைகள்லாம் வரும். எப்படி மூலம் வருதோ அது மாதிரி தான் இந்த மூளைச்சூடும். இதுக்கு உண்டான அறிகுறிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக காலையில் எந்திரிச்ச உடனே கண் எரிச்சல் இருக்கும், மலம் கழிக்கிறது சுமூகமாக இருக்காது, சிறுநீர் சூடாக வரும், உடற்சோர்வு இருந்துக்கிட்டே இருக்கும், வயிறு உப்பிசம் அதிகமாக இருக்கும், கண்மூடி தூங்க முடியாமல் தூக்கம் வராமல் தவிப்பார்கள். இது போன்ற பிரச்சனையெல்லாம் இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனைக்கு வந்து இருப்பதனால ஒரு சில பேருக்கு தலை பாரமாயிரும், கண் எரிச்சல் வரும், கொப்பளங்கள் வரும், மலச்சிக்கல் வரும், சிறுநீர் எரிச்சல், சிறுநீர் தொற்று போன்றதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுக்கு வந்து காலையில் வெறும் வயிற்றுல வந்து அரை லிட்டர் தண்ணியாவது குடிக்கணும். அப்போ உடம்புல இருக்க அமிலத்தன்மை மாறி உடல் சூடு குறையும். வழக்கம் போல் மலம் கழிக்கக்கூடிய ஒரு பழக்கத்தை வைத்து கொள்ள வேண்டும். அதை மாதிரி பசிக்காமல் சாப்பிடக்கூடாது. உணவுக்கு இடையிடையே நீர் பருகுதல் கூடாது. அதனால் ஜீரணம் பாதிக்கும்போது உடம்பு ஹீட் அதிகமாயிரும். சாப்பிட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து தண்ணி சாப்பிட்றது நல்லதுங்க. இது மாதிரி சாப்பிடும்போது நொறுங்க திங்கணும். அதே மாதிரி உடற்பயிற்சி கண்டிப்பாக இருக்கணுங்க. உடற்பயிற்சி கண்டிப்பாக இருக்கும் பொழுது நல்லா இருக்கும், உடம்பு ஹீட்டு வந்து நல்லா இருக்கும். அதே மாதிரி இரவு நேரத்தில் வந்து அசைவ உணவு, தயிர் போன்ற உணவுகளை வந்து தவிர்க்க வேண்டும். அதே மாதிரி தாம்பத்தியம் அதிகம் கூடாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் கோபம், அதிக பதட்டம், இந்த மாதிரி விஷயங்கள் இருந்தாலும் உடம்பு ஹீட் ஆயிரும். அதே மாதிரி கோடையில் அதிக வியர்வை வரும்.
அந்த மாதிரி வெளியேறது நல்லது. இதுக்கு வந்து பொதுவாக வந்து ஆணாக இருந்தால் செவ்வாய் வெள்ளி, ஆணாக இருந்தால் புதன் சனி, பெண்ணாக இருந்தால் செவ்வாய் வெள்ளி எண்ணெய் தேய்த்து குளிக்க வேண்டும். ஆயில் பாத் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. எடுத்தோம்னா அந்த உடம்பு ஹீட்டு நல்லா குறையும். அந்த நல்லெண்ணெயில் என்ன பண்ணணும், கொஞ்சம் சீரகம், 4 மிளகு, ஒரு வெள்ளைப்பூண்டு துண்டு, ஒரு காஞ்ச வர மிளகா போட்டு கொஞ்சம் லேசாக சூடு பண்ணிவிட்டு அந்த எண்ணெயை நீங்கள் தேய்ச்சி எண்ணெய் தேய்ச்சி குளிச்சிங்கன்னா உங்கள் உடம்பு உஷ்ணம் நல்லா குறையும். தோல் சம்மந்தப்பட்ட வியாதிகளுக்கும் இது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி உணவில் வந்து பழங்கள் நிறைய எடுத்துக்கணும். கீரைகள் வாரத்துக்கு 2 கீரையாவது எடுத்துக்கணும். காய், அதே மாதிரி வெந்தயம், ஆளி விதை, சியா விதை, இதெல்லாம் எடுத்துக்கிறது நல்லது. இதை எடுக்கலாம். ஒரு சில பேருக்கு சளி பிடிக்கும். அதே மாதிரி வெட்டி வேர், மோர், நீராகாரம், சிறிய வெங்காயம் அதிகமாக பயன்படுத்தலாம். இதெல்லாம் வந்து நன்னாரி சர்பத்து, இதெல்லாம் உடம்பு ஹீட்டை நல்லாவே குறைக்கும். பொதுவாக வந்து உடம்பு ஹீட்டை குறைக்கிறதுக்கு நம்மகிட்ட குளிர் தாமரை தைலம்னு ஒன்று இருக்குது. அந்த தைலத்தை வந்து ஒரு சொட்டை எடுத்து தலையில் வச்சாலே உடம்பை சுற்றி ஒரு 10 ஏசி பெட்டி வச்சது மாதிரி இருக்கும். அதே மாதிரி மத்தியானம் வெயிலில் 12 மணிக்கு நடந்தாலும் வெயில் கடுமையாக இருக்கும், உங்களை சுற்றி குளு குளு குளுன்னு இருக்கும். சாயந்தர நேரம் கொசுக்கு இதை தேய்ச்சிக்கிட்டிங்கன்னா 6 மணி டு 7 மணிக்குள்ளே கொசு கடிக்கிறது நம்மக்கிட்ட கொசு வராது. வாசனைன்னா வாசனை, தாமரைப்பூவில் தயார் பண்ணதுனால வாசனை அருமையான வாசனை, ரம்யமாக இருக்கும். மறைமுக ஸ்தானங்களில் இருக்கக்கூடிய புண்ணில் ஒரு சொட்டை எடுத்து இந்த குளிர்தாமரை தைலத்தை வச்சோம்னா அந்த ஆறாத புண்ணு ஆறிரும். இந்த தைலத்தை வந்து பொதுவாக குளிர்ச்சி உடம்புக்காரங்க வச்சுக்கிட்டாங்கன்னா சளி பிடிக்கும். அப்போ சளி பிடிக்காத ஆட்கள் இந்த குளிர்தாமரை தைலத்தை பயன்படுத்தலாம். அப்போ இந்த குளிர்ச்சியான உடம்புக்காரவங்க என்ன பயன்படுத்தலாம் அப்படின்னா, அவங்களுக்கு பன்னீர் பூ லேகியம்னு ஒன்று இருக்குது. சந்தனாதி கேப்சூல், சந்தனாதி குப்பிகள், அதாவது சந்தனம், ரோஜாப்பூ இதழ், இந்த ரெண்டையும் வச்சு ஒரு குப்பி தயார் பண்ணுறாங்க. இது வந்து சந்தனாதி கேப்சூல்னு பேர். இதை பயன்படுத்தலாம். இதெல்லாம் பயன்படுத்தும் பொழுது அவருடைய உடம்பு சூடானது குறையும், அவர்களுக்கு பல நோய்கள் வராமல் தடுக்கலாம் என்று கூறி முடிக்கிறோம். நன்றி, வணக்கம்.